உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலின் கரையை பார்த்து திருமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. வாட காத்து வீச பார்த்து வளவிருக்கும் வள மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா, இந்த மீனுக்கெல்லாம். திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா, வரமெனவே நீ வருவாய் அருள்முருகா. நாய்க்கு வேலை இல்லையா, நிக்க நேரம் இல்லையா? பாட்டு உனக்கு கேக்குது பாட்டு. வீட்டு வேலையை செய்யறதை விட்டுப்புட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு நிக்குது அம்மா. இங்க ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது. இப்ப பெரிய அப்படி சின்ன குயில் சித்ரான்னு நினப்பு இவளுக்கு. பாட்டு பாடுறா பாட்டு. இது என்னடி பண்ற? தலைக்கு வேலைக்கு போகுது. மெல்ல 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 மெதுவா அப்படியே மயில் இறக்க வச்சு வருடுற மாதிரி வருடி விடு. நல்லா அடிச்சு குப்பை வர மாதிரி பெருக்குவியா வாசல? இப்பதான் பாட்டு ஒண்ணு பாடிக்கிட்டு சொக்கா வேலை செய்ய சொக்கா. சீக்கிரம் ஆக வேண்டிய வேலையை பாரு. வந்து உள்ளார அடுப்புல அம்பிட்டு ஜாமான் கிடக்கு, எல்லாத்தையும் அள்ளி போடு கழுவு. இந்த அந்த அந்த பக்கம் குப்பை அப்படியே கிடக்கு பாரு. ஒண்ணுத்துக்கு துப்பு கிடையாது, ஒண்ணுத்துக்கு துப்பு கிடையாது. உதவ வைக்கிற உதவ வைக்கிற. நல்லா பறச்சு பறச்சு பெருக்கி தள்ள வேண்டியதுல. ஒரு வேலையும் செய்யறதும் கிடையாது, நாம எது செஞ்சாலும் அதுல குறை சொல்லாம இருக்கிறதும் கிடையாது. இந்த கிழவிக்கு வேலை பழப்பு இல்லைன்னா கம்முன்னு போய் உட்கார வேண்டியதுதானே. நம்மளை வந்து நோண்டுறது தான் இதுக்கு வேலை போல இருக்கு. மருமகளை குறை சொல்லலைன்னா மாமியாருக்கு நிம்மதியா தூங்கவே முடியாது போல. என்ன செய்வா என்ன பண்ணுவான்னு அப்படியே குறு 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 குறுன்னு கண்ணை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்து வந்து எல்லாத்துலயும் நொட்டத்தை கண்டுபிடிக்கிறது. இப்படியெல்லாம் சொல்றதுக்கு அவங்களே செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே. எதுக்கு என்னையும் எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டு அப்புறம் அதுல குத்தம் கண்டுபிடிச்சு அது சரியில்லை இது சரியில்லை உங்க ஆத்தா வளர்த்தது சரியில்லைன்னு 1008 நோனாட்டம் வேற. அடிச்சு தானே வாசல பெருக்கணும். இரு பெருக்கிறேன். இந்த தரையை நம்ம மாமியாரா நினைச்சு அடிச்சு நல்லா மிதிச்சு பெருக்கிறோம் பாரு. சாம பொத்திக்கிட்டு உட்கார வேண்டியதுதானே. எந்த வேலை செஞ்சாலும் அதுல குறை. என்ன உனக்கு வயசான காலத்துல குடுக்கறது தின்னுப்பட்டு மூலையில முடங்கி கிடக்காம என்ன திமிருத்தனம் கட்டுறிய திமிருத்தனா? இப்படியே பண்ணிக்கிட்டே இரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் கையகளை உடைச்சி உனக்கு ஓட ஓட துரத்துறனா இல்லையான்னு பாரு. கனி, எனக்கு எந்த வேலை செஞ்சாலும் மாமியார மனசுல வச்சுக்கிட்டு தான் செய்யணும். நல்லா அந்த கழுவியை போட்டு அடிச்சு மிதிச்சு துவக்கிற மாதிரி துணிமணியெல்லாம் துவைக்கணும், பாத்திரத்தெல்லாம் கழுவணும். ஐயோ ஐயோ அம்மா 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 வச்சு குடுத்துறாளே. போதும் போதும், விடு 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 விடு. ஐயோ ஐயோ முடியலடி முடியலடி. முடியலையா? இப்படித்தானே எனக்கும் இருக்கும். எவ்வளவு வேலை செய்யறேன். சரி போனா போது பாவமாச்சே, அவளை கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து எழுந்திருக்க விடும்னு சொல்லி எங்கேயாவது நீயும் உன் மவளையும் என்னை உட்கார விடுறீங்களா? நான் கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டா போதும், உடனே கனிமொழி எழுந்துவேன், அப்படியே உட்காந்துக்கிறேன். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு? இனிமே அப்படி சொல்லுவியா சொல்லுவியா? மாட்டே மாட்டே சொல்ல மாட்டே சொல்ல மாட்டே. ஐயோ தெய்வமே சாமியே உட்று உட்று. எப்படி அவ்வளவு சீக்கிரம் உன்னை விடுவேன்? இனி நான் கொஞ்சம் நெஞ்ச பாடுபடுத்தியே எடுக்கிறேன். இன்னைக்கு உன்னை பொணம் விரட்டுற மாதிரி போட்டு புரட்டி எடுக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. இன்னைக்கு உன்னை நல்லி எலும்பு உடைக்கிற மாமியாரே. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னைய நீ என்ன பண்ணாலும் நான் அப்படியே அமைதியா இருப்பேன் நினைப்பா உனக்கு? உன்னை என்னைக்கு என்னாச்சு இவளுக்கு? மரகர கண்டு போயிடுச்சா? ஏ கனியா, அடியே! என்னது அடிக்கவா? இருடி கிழவி, உன் வாயில இருக்கிற பல்லு 32 பேத்து எடுக்கிறேன் பேத்து. ஏய் ஏய், வேலை செய்ய சொன்னதுக்கு இப்படி பகல் கனவு கண்டுகிட்டு நிக்கிறாளே. ஐயா அத்தை. என்ன அத்தை சொத்த, என்னடி பண்ற? வீட்டு வேலையை செய்ய சொன்னா என்ன வெளியில வாசல்ல நின்னுகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு கனவு கண்டுகிட்டு நிக்கிறியா? விளங்கிடும். ச்சே, எல்லாம் கனவா? நான் கூட நெசமுன்னு நினைச்சு எம்புட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். கனவெல்லாம் கூடிய சீக்கிரத்துல நனவாக்குறேன். செல்வி, உனக்கு ஒரு முடிவு கட்டாம விட்ட போறது இல்லடி நானு. பா, வேற உள்ள போய் காலத்து தாக்குற வேலையை பாரு. என்ன கனவு கண்டிருப்பா? நம்மள பாக்குற பார்வையே தெரியல. ஒருவேளை நம்மள தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி எதுவும் கனவு கண்டிருப்பாளோ? அப்படி இல்லாம நினைப்பா. நித்தி தங்கம், இவன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கணும். இல்ல அம்பிட்டுத்தான். சோறு குழம்புலாம் இவளை ஆக்க விடுறோம். திடீர்னு சோத்துல விஷத்தை கலந்து கொடுத்தாலும் கொடுத்துருவா. நம்ப முடியாதுடி, இவளை நம்ப முடியாது. சீக்கிரம் இவளை துரத்திட்டு நம்ம மோகனுக்கு இன்னொருத்திய கட்டி வைக்கிற வேலையை பார்க்கணும். எம்மா, உன் மருமகாரிய ஒரு காப்பி குடுன்னு கட்டதுக்கு அப்படியே கண்ணகி மாதிரி முறைச்சிட்டு போறாமா. பாத்தியா அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு பாத்தியா? புருஷங்காரன் நம்ம கூட சேர்ந்து இருக்கையிலே இந்த ஆட்டம் போடுறா. அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர விட்டுட்டோம், அவ்வளவுதான் போல. நீயா காலையில செத்து போன மாதிரி நிக்கிற? என்னாச்சு? உன் மருமக ஒன்னு ஏதாவது சொல்லிட்டல? என்னது என்னையும் சொல்லிட்டாளா? சொல்லிட்டாளா? என்னை சொல்லுவாளா அவ? என்கிட்ட வாழ ஆட்ட முடியுமா?
ஏ கோழிமட்டி குமுதா, என்னடி இன்னும் கிளம்பாம அப்படியே நிக்கிற? உங்ககிட்ட எப்ப சொல்லிட்டு போனோம், வேணும் வந்துருச்சுடியே, வா சீக்கிரம்.
என்னங்கடிய இம்புட்டு காலங்கத்தாலேவா போகணும்? ஐயா, நான் இப்பதான் தூங்கியே எழுந்தேன். நீ சாப்பிடணும், அப்புறம் காப்பி குடிக்கணும், அப்புறம் நிறைய வேலை இருக்கு.
சோறு சோறு சோறு. ஏட்டி 24 மணி நேரமும் சோத்தை பத்தின கவலை மட்டும்தான் உனக்கு?
ஏண்டி இப்ப மூணு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு எங்க கிளம்புறீங்க? என்ன வெய்ய வெடிக்குது? இந்த வெயில்ல போய் எங்கடி லோடு போட்டு வர போறீங்க? என்ன கனிமொழி மாமியார, உனக்கு விஷயமே தெரியாதா? இந்த எலெக்ஷனுக்கு அந்த கட்சியில இருந்து அங்க மாநாடு போட வர்றாங்களே, அதான் எல்லா ஊருக்கும் பஸ் அனுப்பி விட்டுருக்கானுவ. வா ஒரு எட்டு போய் அவங்க வாராங்களாம், பார்த்துட்டு வந்துடலாம். ஆமா, மாநாடு போடுறாங்களா மாநாடு. இந்த ஆரம்பிச்சுட்டானுவல, இன்னும் ஒரு வாரம் முடியிற வரைக்கும் இப்படிதான் தெரு தெருவா சந்து சந்தா இட்டுக்கு இடுக்கு முட்டுக்கு முட்டுக்கு எல்லாம் அப்படியே உசுர கொடுத்து போராடுற மாதிரி ஊடு ஊடா நுழைஞ்சு வருவானுவன். அதுக்கப்புறம் ஒருத்தவனையும் பார்க்க முடியாது.
என்ன நீ பேசுறத பார்த்தா நீ எல்லாம் ஓட்டை போட்டதில்ல போல இருக்கு இதுவரை.
எப்படி என்னைய பத்தி அப்படி இல்லைன்னு சொல்ற? அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் 2 ஓட்டுக்கு 3 ஓட்டை போடுவோம்ல. என்னைய பத்தி தப்பான்னு சொல்லாதீங்க. ஓட்டு போடுறது என் உரிமை, அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எவன் எங்க போனா நம்மளுக்கு என்ன, எவன் எப்படி போனா நம்மளுக்கு என்ன. இந்த இவங்க 100 ரூபா தந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஓட்டு, அவங்க 200 ரூபா தந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு எவன் அதிகமா பணம் தரானோ அவனுக்கு தான் என்னுடைய ஓட்டு.
ஓ, நீ அந்த கேஸ?
சரி வசந்தி, நீ பிரியாணி போடுறாங்க மாநாட்டுக்கு வர்றவங்களுக்குலாம் நீ சொன்னதோட்ட தான் நான் கிளம்பி வாரேன். எங்க வீட்டுக்காரருக்கும் அந்த கட்சிக்காரங்களுக்கும் ஆவே ஆகாது. நாங்களும் வேற கட்சி. கூட்டத்துல எங்கேயாவது போட்டோ பிடிச்சு போட்டுட்டாங்க அவ்வளவுதான். என் வீட்டுக்காரர் என்னைய வீட்டை விட்டே துரத்து போடுவாரு. சரியா, அதெல்லாம் யாரும் போட்டோ எடுத்து போட மாட்டாங்கடி. கட்சி துண்டு தருவாங்க, அது போட்டு அப்படியே பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வந்துடலாம். என் புருஷனுக்கு தான் பிடிக்காது. இந்த ரோஸ் கலர் சேடையை கட்டிக்கிட்டு போனா தானே இந்த வசந்தி இவ தான் ஒத்த ரோசா வச்சிருக்கா நாலு முடிக்காரன்னு கண்டுபிடிப்பாங்க. அதுக்காண்டிதான் யாரும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு அழகா டீசெண்டா அந்த சட்டை பாடியே போட்டுக்கிட்டு போறேன்.
சரி, இப்ப வர போறீங்களா இல்லையா? வேனு வேற வந்து நிக்குது. வாங்க முன்ன போய் இடத்த போடுவோம், அப்பதான் கிட்ட இருந்து பார்க்க முடியும்.
இந்த வரடி, நீ சொன்னதை நம்பிதான் தெருவில் வீட்டுக்கு ஒருத்தையே கூப்பிட்டுருக்கேன். 200 ரூபா பணமும் பிரியாணியும் தருவாங்கல்ல. தராம போயிட்டாங்கன்னா அம்பிட்டு தாண்டி அப்புறம் அவ்வளவுதான், நம்ம கதை சிரிப்பா சிரிச்சிரும். அவளும் கேட்கிற கேள்வி நாம நாக்கு பிடிக்கிட்டு செத்து போயிடுவேன். அப்படியே 300 ரூபா பணமும் பிரியாணியும் தந்துட்டு தான் மறுவேலை பாப்பானோ பாரு. எங்களுக்கு ஓட்டு போட்டா அப்படி அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், எங்களை ஹெலிகாப்டர்ல கூப்பிட்டுட்டு போவான்னு சொல்லுவானுவன். அப்புறம் ஒருத்தவனையும் கண்ணால பார்க்க முடியாது. பிரியாணியும் பணமும் கொடுத்துட்டு தான் இப்ப மறுவேலை பாப்பானோப்ல. எட்டு என்ன கூட்டம் சேக்கா அப்படி சொல்லுவானு வாட்டி போவாதீங்க.
என்ன நீனு ஆளுதான் வளர்ந்துருக்கே தவிர அறிவு கொஞ்சமாவது வளர்ந்துருக்கா உனக்கு? இந்த இப்போ ஓட்டை வாங்குற வரைக்கும் அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. 300 ரூபா பணமும் பிரியாணி கொடுத்தா தானே எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. ஊர் தலைவர் வேற அங்கே வேணுக்கிட்ட நின்றுக்கிட்டு ஆரன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பாருங்களா இல்லையா? 300 ரூபா 300 ரூபா சொலையா கிடைக்குது, ஏன் வேணாம்னு விட்றீங்க? வாங்க போகலாம். இன்னும் 2 நாள் கழிச்சு அந்த கட்சிக்காரங்க அந்த அந்த ஊரில் ஒரு மீட்டிங் போடுறாங்களாம். அவனை ஒரு தலைக்கு 500 ரூபா கொடுக்குறானுங்களாம். அங்கே நாங்கள் குடும்பத்தோட போய் 500 ரூபா வாங்கிட்டு வரலாம்னு பார்க்குறோம். தானே வர்றதை ஏன் வீணா வேணாங்கிற? கிளம்பி வா தங்கமயிலே.
எம்மா எம்மா, என் 300 ரூபா பணத்தை வேணா உனக்கு தாரம்மா, பிரியாணி வாங்கி கொடுமா. சரி சரி, வார வார. தெருல எல்லாருமா வரலுவே.
காலையில நாடக கதை பேச ஆரம்பிச்சிருச்சுங்க பாரு. என்ன உங்களுக்குலாம் வீட்டில் வேலை இல்லையா? என்ன வசதிக்கா சோக்கா கிளம்பிட்ட போல இருக்க, எங்க போற? ஓய் ஒர்க்கா, நான் மாமனை கண்டுக்கவே மாட்டேங்கிற வர வர.
ஐயோ எம்மா, இவன் வேற வந்துட்டாமா. இவங்கிட்ட சொன்னா நம்மள போக விட மாட்டானே. பிரியாணி போடுறாங்கன்னு சொன்னா அந்த பையில வாய பொழந்துக்கிட்டு வருவ மாட்டேங்க அப்படிங்கிற. ஆமா ஆமா, நீ எதுவும் வாய திறக்காத, அவனை கேட்டா மட்டும் சொல்லு சரியா?
என்ன வசந்தியக்கா ஆளே மாறிட்டேன். ஆஹா, என் மாமா உனக்கு சோக்கா துணிமணி எடுத்து கொடுக்குறாரு போல. என் பொண்டாட்டி தான் எடுத்து கொடுத்தாலும் அப்படியெல்லாம் போட மாட்டேங்கிறா. என்ன அதுடா?
இல்லை கர்ற பையில, உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா எங்ககிட்ட வந்து வம்பு இழுக்கிறது தான் வேலையா? போட எட்டதில்லடா. நாங்கள் ஊருக்கு வெளில போகிறோம். அட்டன ஒரு
எங்க போறீங்க எல்லாரும் புட்டு நேரமா?
இல்லை நீ வரலையாடா? ஊர்ல உள்ள அவ்வளவு பையனும் கிளம்பி நிக்கிறானுவ, நீ என்னடா இங்க வந்திருக்க? நீ போயிருப்போம்ல என்ன பார்த்தா?
எவன் எங்க போறான்? என்ன நடக்குது ஊருக்குள்ள? எதுவும் ஃபங்க்ஷனா என்ன? இப்ப வர வர யாரும் நம்மளை மதிக்கவே மாட்டேன்றானவன். ஆஹா, குடிக்காம கொஞ்சம் நல்லவனா மாறினா அப்படியே எல்லாரும் மறந்துடுவானுவளோ? மறுபடியும் ஆரம்பிக்கணும் போல.
ஆரம்பிப்படா ஆரம்பிப்பேன் இப்ப நம்ம இவன் இப்பதான் ஏதோ வம்பு தும்புக்கு போகாம தான் நல்ல பிள்ளையா வீட்ல இருக்க. உனக்கு அது பொறுக்கலையே? இன்னொரு கல்யாணம் முடியிற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசி. என்னது இன்னொரு கல்யாணமா? என்ன பேசுறீங்க? ஐயோ எம்மா, வாய் குட்டு உளறிட்டு உன் என்ன வாய் மூடு வாய் மூடுன்னு சொல்லிட்டு இப்ப நீ நல்லா மாட்டிக்கிறியா? அது இல்ல வசந்தி, இன்னொரு கல்யாணம் இல்ல, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இப்பதான் நல்லவனா மாறி இருக்க. அதுக்குள்ள ஏன்டா திரும்ப மறுபடியும் ஆரம்பிக்காதுன்னு சொல்ல வந்தேன், கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
வசந்தி, ஆத்தல மாவுல என்னமோ நம்ம கிட்ட மறைக்கிற அளவு. இந்த கீதை வேற அடிக்கடி என்கிட்ட வந்து மாமியார் நாத்தனார் சேர்ந்துக்கிட்டு அந்த கனிமொழியை பாடுபடுத்தி எடுக்கிற அளவு. பாவம் அந்த புள்ள, அவனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போற அளவு. அதுக்கு குழந்தை கலைஞ்சதுலேருந்து அந்த பிள்ளையை சுத்தமாக கண்டுக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லைன்னு என்னென்னமோ பேசுறாங்க.
ஆமாமா, அந்த செய்தி என் காதுக்கு தான் வந்துச்சு. இரு இரு, இப்ப எதுவும் கேட்க வேணாம். நான் நம்ம மாநாட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு போறோம்ல, அங்க ஆத்தாலையும் மாவளையும் மெதுவா நேக்கா கேட்டு என்ன விஷயம்னு பால் கறக்கிற மாதிரி கலந்துடலாம்.
சொல்லுவாளுவே.
ஒரு வாய் பிரியாணி அதிகமாக போனா வீட்டில் உள்ள ரகசியம் எல்லாத்தையும் சொல்லிடும் ஆத்தாலும் மாவளும். சோத்துக்கு சோத்து சிரிக்குவேன்.
ஆ, எங்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க.
ஏலே, அது ஒண்ணுமில்லடா. தா அந்த கட்சியில இருந்தே மாநாடு போட வராங்களாம். அதான் நம்ம ஊருக்கு பஸ் வந்திருக்குடா. நாங்களாம் ஒரு எட்டு போயிட்டு வர மாட்டா. போறவங்களுக்குலாம் 300 ரூபா பணமும் ஒரு பொட்டலம் பிரியாணி தராங்களாம். நான் பிரியாணி பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து உனக்கு தரண்டா ராசா.
ஏம்மா என்ன நீனு நம்மளாம் அந்த கட்சியா நம்ப? ஐயா, ஒரு பொட்டல பிரியாணத்துக்கு இப்படி கட்சி மாறிட்டியா?
இல்லை, நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறியா இந்த கட்சி ஓட்டு போடுறியான்னு யாருக்கிட்ட தெரியும்? வர்றதை வாங்கி தின்னுட்டு அனுபவிக்காம இப்போ ஏதோ அனுபவிச்சுக்கிட்டா தான் உண்டு. அப்புறம் ஏப்ரல் 20ஆம் தேதியும் யார் வீட்டுக்கு தண்ணியும் வராது, அப்புறம் கரண்ட் இருக்காது, ஒன்றும் செய்ய மாட்டானுவேன். இப்பவுமே கொடுக்கறதே வாங்கி வச்சுக்கலாம்டா.
ஆமால, இந்த எலெக்ஷன் வர வரைக்கும் தான் இவனும் ஆடுவானுவேன். அதுக்கப்புறம் எவனையும் பார்க்க கூட முடியாது. சரி சரி, போங்க போங்க. ஆ, நீங்கள் மட்டும் தானே போகிறீங்க? கனி வீட்டில் தானே இருக்கா?
அம்மா, அம்மா, எதுக்கு உமா பிளான போடுறான்னு பாத்தியா? நம்மள அனுப்பி விட்டுட்டு அவன் பொண்டாட்டி கூட இவன் ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறாமடா. ஏலே ஏலே வாடா, அப்பதான் அந்த கட்சி வந்தாலும் சரி இந்த கட்சி வந்தாலும் சரி ஏது சொல்லி உனக்கு ஒரு வேலை வாங்கலாம். வா வா வா, உன் பொண்டாட்டி வீட்டுல இருந்து வேலையெல்லாம் செய்யட்டும்.
ஆஹா, ஆத்தல மாவளும் சேர்ந்துக்கிட்டு என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்கிறதுக்கு வேலைப்பாடு பார்க்குறீங்க. அப்பா எம்மா, என்ன வெய்ய அடிக்குதுமா. இந்த வெயில என்னால் வர முடியாது. வெளில கருப்பாக இருக்கிற எனக்கே இப்படி வெய்ய சுருன்னு குத்துதேன். நீங்கள் சோப்பு சோப்பாக இருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெய்ய அப்படியே எப்படி ஜாலியாக அப்படியே குளு குளுன்னு இருக்கும்ல.
தெரிஞ்ச பஸ்ல போறதுக்கு இவனுக்கு என்ன வெய்ய அடிக்குதான் வெய்ய, கொஞ்ச நேரத்துல சரியா போயிடுவா.
குமுதா, என்னான்னு தெரியல, காலையிலேருந்து வயிற்று கலக்கிக்கிட்டே இருக்கு குமுதா. அப்புறம் போகிற இடத்துல எதுவும் பேதி பிடிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன்.
அவன் தான் வரலாம்னு சொல்கிறான்ல, அப்புறம் ஏன் பஸ்ஸு போயிட்டு போகுது, போங்க.
ஆத்தலி மௌனை கூப்பிட்டுட்டு போறது தேர் இருக்கிறதுக்கு சமமா இருக்கே. ஏ தம்பி, ஆத்தா போயிட்டு வரேன் சாமி. ஆனா பத்திரமா இருக்கணும், பத்திரமா. இந்த பாரு, இந்த கனிமொழி உனக்கு வானா. ஆத்தா உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன். நெருப்பு மாதிரி அப்படியே அவ பக்கத்துல கூட போகக்கூடாது. இல்லாத நேரம்னு சொல்லி அவ கிட்ட வந்து உரசுவா, நெருங்குவா, பேசுவா. அதுக்கெல்லாம் மயங்க கூடாது. நீ யாரு? ஹரிச்சந்திரன்.
நான் ஹரிச்சந்திரனா மன்மதனாலும் எனக்கு தான் தெரியும். ஏம்மா ஏம்மா என்ன பேசுற? நீ தான் எனக்கு இன்னொரு பொண்ணு பார்க்குறல்ல, நான் எப்படிம்மா அவகிட்ட பேசுவேன்? நான் எதுக்கு வீட்டில் இருக்கேன்னு தெரியுமா? யாரும் இல்லாட்டி அவங்க ஆத்தா அப்பனுக்கு ஃபோன் பண்ணி அப்படியே சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடி போயிட்டு வாவ, அதுக்காண்டிதான்.
அதான ஆத்தா ஏன் போனா சனிய?
சரி சரி, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அறையில மறக்காம பிரியாணி போட்டத்தோட தான் வரணும்.
வாரண்டா வாரம், போ பாப்பா.
ஆ ஏக்கா பார்த்து பார்த்து. வசதிக்கா, என் அம்மாவை எங்கேயும் கூட்டத்தில் தொலைச்சிடாத, அவ்வளோதான். குமுதா, சோறு கிடைக்குதுன்னு சொல்லி நீ எங்கேயாவது ஓடி போயிடாத. பார்த்து போகணும், பார்த்து வரணும். அங்கே எல்லாம் உங்களை மாதிரி ஓசி பிரியாணிக்கு ஊர் ஊரா கிளம்பி வருவானுவேன். பஸ் மாதிரி ஏறி விடாதீங்க.
ஆ எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போட.
போயிட்டு பொறுமையா வாங்க. ஆ இந்த பாரு, இன்னொன்று முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு நம்ம ஊரா, அப்புறம் உடனே திரும்பவும் அப்படியே பக்கத்து ஊர்ல மாநாடு போடுறாங்களாம். பேசாம அப்படியே ஊர் ஊர் ஊரா போனீங்கன்னா வச்சுக்க, ஒரு நாளைக்கு 300 ரூபா. ஜாலியாக எல்லா ஊரையும் சுத்தி பார்த்த மாதிரி ஆயிடும். நல்ல சோத்துக்கு சோறும் கிடைக்கும், காசுக்கு காசும் கிடைக்கும். வீட்டுல சும்மா தானே கிடக்குறீங்க.
ஏலே நல்ல ஐடியாடா வசந்தி. அவன் சொல்ற மாதிரியே இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அப்படியே அவங்க போற ஊருக்கெல்லாம் போய் எல்லா ஊர்லயும் 300 300 வாங்கிட்டு வந்துடலாமா?
சரி கிளம்புங்க கிளம்புங்க, பஸ் எடுத்துட்டாங்க பாரு. இங்கே நின்று பேசிட்டு இருந்தா இப்படியே போகும்போது இப்படி சும்மா வாய் மூடிக்கலாம் போக கூடாது. 300 ரூபா பணம் தரானுவேன். அப்படியே சும்மா அந்த கட்சி வாழ்க்கை இந்த கட்சி வாழ்க்கைன்னு ஏதாவது ஒரு கோயந்தா போட்டுட்டு இருப்பாங்க.
அந்த சின்னத்துக்கு ஒரு கோயந்தா போடு.
கோயிந்தா கோயிந்தா.
ஒரு வழியா எல்லாரையும் துரத்தி விட்டாச்சு. இனி நாம உள்ள போய் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதா. சிவராத்திரி தும் சக்கு சக்கு சக் தும் சக்கு சக்கு சக். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டைக்கு வந்ததில்ல. ஐயோ ஐயோ ஐயோ, வெக்கமா சந்தோஷமா என்ன நடக்குது உடம்புக்குள்ள? ஏதோ ஒரு முறுக்கு ஏறுது. அடிக்கே என் செல்லா குட்டி, என் பட்டுக்குட்டி கனிமொழி, மாமா வார ஒன்ன தேடி, நீயும் வெக்கப்பட்டு ஓடாதடி ஓடாதடி டி டி. கனிமொழியை என்னை திரும்பி பாருடி.
இந்த வந்துட்டான் வருத்தப்படாத கரடி சங்கத்தோட தலைவன். இப்படி நேரம் ஆத்தா போட்டு சாவடிச்சது, இப்போ இவன் வந்து கழுத்தறுக்க போறான். தைரியமா கிச்சனுக்குள்ளெல்லாம் வந்திருக்கான். வீட்டில் யாரும் இல்லை போலயே. அவங்க அம்மா அவங்க அக்கா இல்லாத நேரத்துல தானே நம்மகிட்ட பேச வருவான்.
பொண்டாட்டி யானை கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு. 10 டசன் புள்ள குட்டி பெத்து தரேன் உனக்கு. என்ன கண்டு கூட இல்ல? கோபமோ மல்லரே மௌனமா.
சாமி உன் காலில் விழுந்து கேட்குறேன், தயவு செஞ்சு பாட்டு மட்டும் பாடாத, கன்றாவே இருக்கு.
என்னடியா உனக்காக எம்புட்டு ஆசையா அடி மனசுல இருந்து போடுறேன், கன்றாவியா இருக்குங்கிற.
ஆடி மனசுலேருந்து பாடுறாராம், ஆடி மனசுலேருந்து. இப்போ என்ன வேணும் உனக்கு? ஏன் இங்கே வந்து நிற்கிற?
என்னடி இந்த ரூமுக்குள்ள செத்தனே நிக்க முடியல, இப்படி வேர்த்து கொட்டுதே. இது இவ்வளவு நாள் இந்த அடுப்படியில கடந்து தான் நீ சமையல்லாம் செய்யறியா?
இத்தனை நாளா கோமாவில் இருந்தா போல இருக்கு.
ஆ என்ன நீ வா வா வா, அடுப்படி பட்டிட்டு வா. சோறு குழம்புல ஒன்றும் ஆக்க தேவையில்ல, வா. என்னம்மா வேர்க்குது, இங்க நின்னுக்கிட்டு எப்படி சமையல் செய்யற பத்தியா? சீக்கிரத்துல ஒரு பேனை மாட்டணும். நீ அப்படியே வச்சுட்டு வாடிய.
ஆ டானு மணி அடிச்ச மாதிரி உங்க அம்மா உங்க அக்கா வந்து சாப்பாடு கேட்பாங்க. அப்ப என்ன வெறும் தட்டியை கொண்டு வைக்க முடியும்?
ஏன் அவங்க ரெண்டு பேரும் இல்லடி, ஊருக்கு போயிட்டாங்க.
ஓ இப்பதான் தெரியுது சார் எதுக்கு இவ்வளோ துணிச்சலா வந்து என்கிட்ட பேசுறீங்கன்னு. அப்ப உங்க அம்மா உங்க அக்காவும் இல்லைன்னா தான் என்கிட்ட பேசுவீங்க. அவ்வளோ பயம் பயந்துக்கிட்டு எதுக்கு என்கிட்ட பேசணும்?
என்னங்க நீ மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்காமையே நடந்துக்கிறேன்? நான் தான் சொல்றேன்ல, இன்னும் ஒரு 4 நாளைக்கு மட்டும் பொறுத்துக்க. அப்புறமா பாரு, எங்க அம்மாவும் எங்க அக்காவையும் ஃபுல்லா ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சித்தப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், அவரோட இடம் அங்கே காலியாக தானே இருக்கு பக்கத்து தெருவுல, அங்கே போய் தங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணிட்டியா?
உங்க அம்மாவும் உங்க அக்காவும் ஒரே வீட்டில் இருக்கும்போதே நம்மளை ஒன்று சேர விடல. இதுல நீ தனி கொடுத்தன கூப்பிட்டு போறேன்னு சொன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டு தான் அனுப்புவாங்க.
அதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அது வரையும் பொறுத்து இரு, கொஞ்சம் தள்ளி இருக்கலாம்னு சொல்றேன். கேட்க மாட்டேங்கிறிய.
சரி சரி, அப்ப அது வரைக்கும் தள்ளியே இருக்கலாம். இப்போ போய் உன் வேலையை பாரு, எனக்கு வேலை இருக்கு.
தள்ளி இருக்கலாம்னா தள்ளியே தான் இருக்கணுமா? கிட்ட வந்து தொட்டு பார்க்க கூடாதா?
கிட்ட வந்து தொட்டு பார்க்க நினைச்சா கையை வெட்டிடுவேன்.
என்னடா இது, கட்டுன பொண்டாட்டியே தொடக்கூடாதா? ஐயோ ஐயோ ஐயோ, வெக்கம் வெக்கம், வேதனை வேதனை. நான் ஒரு ஆம்பளைன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கேன். இப்படி என் பொண்டாட்டியே என்னைய தொடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாலே. சரிங்கண்ணே சரி, உனக்கு எப்போ இஷ்டமா அப்பவே நான் அவளை தொடறேன். போ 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 போ. என் வேதனை உனக்கு எங்க தெரிய போகுது? போ போ போ. எங்க அம்மாவையும் அக்காவையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அனுப்ப வச்சேன் தெரியுமா? நம்ம பொண்டாட்டி பாவம், அவகிட்ட நம்ம ஏற இடத்து கூட பேச முடியலையே. யாரும் இல்லாத நேரத்துல கூட அவ கூட கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சது எந்த பத என்ன செய்ய, நம்ம பொண்டாட்டி மாறிட்டான்றதை நான் மறந்துட்டேன் பத்தியா.
நீ என்ன சீன் போட்டாலும் இங்க நீ நினைக்கிறது நடக்காது.
நான் என்னை பார்க்கவில்லை, நான் என்னை பார்த்தபோது நீ என்னை பார்த்தவில்லை.
ஏய் என்ன பண்ற? பக்கத்துல வந்து நிக்கிற. தள்ளி போ, தள்ளி போ.
இந்த உப்புல குழம்பு இருக்கான்னு பார்க்க வந்தா அதுக்கு ஒண்ணுமா தப்பு மாதிரி பேசுறேன்.
நீ உப்புல குழம்பும் பார்க்க வேணாம், நீ உப்புல புளியும் பார்க்க வேணாம். சோத்தை போடும்போது செக் பண்ணி சொல்லு. வந்துட்டாரு இப்பதான், உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு பார்க்க.
எங்க இருந்து தான் கோவம் வருமோ தெரியல. கோவத்திலேயே அழகா இருக்கவ யாருன்னா என் பொண்டாட்டி ஒருத்திதான். புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
ஏய் தள்ளி போ, இப்பதான் திட்டினேன். சி கிட்ட போ.
நீ என்கிட்ட போன்னு சொன்னா நான் என்கிட்ட போகணுமா? ஒரு வாரமா உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம நான் எம்பிட்டு பாடுபடுறேன் தெரியுமா? பக்கத்துல இருந்துக்கிட்டே பொண்டாட்டிக்கிட்ட பேசாம இருக்க முடியுறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா சொல்லும். ஆனா என்ன, நாம பிரிஞ்சிருக்கணும்னு தலையில எழுதிருக்கு, அதனால பிரிஞ்சிருக்கோம். இப்பதான் நாம சேர வேண்டிய நேரம் வந்தாச்சுல்ல.
ஏய் மாமா தள்ளி போ.
உன்னை தள்ளிக்கிட்டு போன்னு சொல்லி செய்யறேன், தள்ளி போன மட்டும் சொல்லாத.
ஏய் திருட்டு பூனை, நீ எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியும்.
திருட்டு போனா அடுப்படிக்கு எதுக்கு வரும்?
யாராவது வர போறாங்க, போ மாமா.
யாரும் வர மாட்டாங்கடியே, நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். ஆத்த மறந்துட்ட பத்தியா? செத்த நேரம் இரு, நான் போய் கதை சாத்திட்டு வரேன். வந்து வச்சுக்கிற மாட்டே. இன்னைக்கு மாமனுக்கு மல்லு கட்டு போயிட்டதா. யாரா தூக்கம் போச்சு, அவர் ரவிக்கு சேலை இணைஞ்சாச்சு.
ராத்துக்கம் போச்சா உனக்கு? ராத்துக்கம் வாடி வா, உன்னை இன்னைக்கு நான் என்ன பாடுபடுத்துறேன் பாரு. உன்னை வச்சு உன் அம்மாவுக்கு ஆப்படிக்கிறேன். கட்டின புருஷன்கிட்ட கூட சந்தோஷமா நின்று பேச முடியாத நிலைமையா இருக்கு நம்ம நிலைமை. புருஷனும் மாமியாருக்கும் அக்காவுக்கும் பயந்துக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறான். எப்படியெல்லாம் இருக்கு பாரு வாழ்க்கை. கனி இப்படியே விட்டோம் அவன் சுத்தமா அவங்க அம்மா பக்கம் அக்கா பக்கம் சாந்தி நம்மள வெளியில போன்னு சொல்லிடுவான். இது இப்படியே விட்டுட்டு இருந்தா உன் வாழ்க்கை தான் வீணா போகும் கனி. சீக்கிரம் யோசிச்சு நல்ல முடிவா எடுத்து தனி கொடுத்துன்னு போற வழியை பாரு. சரி போனா போது, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு அட்ஜஸ்ட் பண்ணா நீ தான் நடுத்தரில் நிப்ப. இப்பவே மவனுக்கு இன்னொரு கல்யாணம் பார்க்க பொண்ணு பார்க்கறாங்க.
நாம கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தா போதும், நம்மளை எப்போ துரத்தலாம்னு நினைப்பாங்க போல. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளே எல்லாத்தையும் நானே சரி பண்ணுறேன். என் மாமியாருக்கு நாத்தனாருக்கு நல்ல பாடத்தை நான் போட்டு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கனிக்கலை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு எல்லாருக்கிட்டையும் பேசி. இப்போலாம் யாரோட மெசேஜுக்கும் ரிப்ளை கூட பண்ணுறதில்ல. ஏன்னா ரொம்ப பிஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லை, அதனால தான்.
இப்போ நம்ம சேனலில் சரியாக வீடியோ வர்றதுமே கிடையாது. ஒரு ரெண்டு வாரமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போடுறோம். ஆனால் கடந்த ஒரு மாதமாகவே இந்த ஏப்ரல் ஆரம்பிச்சதுலேருந்தே வீடியோ சரியாக போடலை. நிறைய தனிப்பட்ட முறையில் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, அதனால தான். இனி ஆனால் அப்படி இருக்காது. என்ன ஆனாலும் வீடியோ வந்து தரமாகவும் சூப்பராகவும் தினமும் வந்துடும். டைமிங் தான் அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே 11 மணிக்குள்ளே வந்துடும்.
ஈவினிங் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் யார் கண்டுபிடிச்சா என்னவோ தெரியல, எல்லாரும் வேறு ரெண்டு வீடியோ ரெண்டு வீடியோன்னு சொல்லியே ஒரு வீடியோ கூட போட முடியாத ஆயிடுச்சு நம்ம சூழ்நிலை. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும் நம்ம சேனலில். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் போட்டால் தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ 16,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோமே தவிர இந்த வீடியோ பார்க்குறவங்க 4,000 பேர், 5,000 பேர், அதிகபட்சமாக போனால் 7,000 பேர் பார்ப்பாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டாலே, இப்போ நீங்கள் ஒருத்தவங்க போகிற ஒரு லைக்கு நம்ம வீடியோ வந்து 4 பேருக்கு 5 பேருக்கு ஷேர் ஆகும். அது நல்லா இருக்குது, இவங்க லைக் பண்ணியிருக்காங்க வீடியோவை, நீங்களும் பாருங்கன்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணும்.
அதனால் எல்லோரும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு லைக்கு, அப்புறம் முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து வந்து கதை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக இருக்க போது கனியும் கலையும் இனிமே தான் வந்து அவங்களோட வாழ்க்கையை தனியாக வாழ போகிறாங்க. அப்போ வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கதை.
வெயில் நாள் வந்துருச்சு, எல்லாரும் வந்து பத்திரமா இருங்க, தண்ணி நிறைய குடிங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. ரொம்ப வெயில் அடிக்குது, அதனால் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல், சில்லுன்னுன்றதுக்காக கூல்ட்ரிங்க்ஸு ரசனை அப்படியெல்லாம் குடிக்காமல் வீட்லேயே பழம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க, மண்பானையில் தண்ணி வச்சு குடிங்க. அப்புறம் தண்ணி வந்து நிறைய குடிங்க, நிறைய தயிர் சாப்பிடுங்க. அப்புறம் ரொம்ப காரமான பொருள் அதெல்லாம் இப்போ சிக்கன் ரைஸு அப்புறம் அந்த மாதிரியான பொருள்லாம் இப்போ இந்த வெயில் டைமில் சாப்பிட வேண்டாம்.
எல்லோரும் உடம்பை பார்த்துக்கோங்க. நம்ம ஹெல்த் தான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நம்ம அந்த உடம்புக்காக தான் நம்ம உழைக்கிறோம். நம்ம நல்லா இருந்தால் தான் அடுத்து நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்க முடியும், அடுத்து நம்ம சம்பாதிக்கவும் முடியும். ஏதோ ஒன்று நினச்சி உடம்பை வீணாக்கிக்கிட்டு கஷ்டத்துக்காக நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அது நான் அனுபவிச்சது. மாறணும்னு நினச்சா மாறும், மாறாது எதுவுமே மாறாது. நம்ம அப்படியே நம்ம லைஃப்பில் அது அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்புக்கு எனக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் எவ்வளோ பேர் நான் வீடியோ போடலன்னு ஏன் போடல ஏன் போடலன்னு கேட்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் மேலே உள்ள நான் அன்பு அப்புறம் நம்பிக்கை தான் நீங்கள் அப்படி கேட்குற அளவுக்கு நான் என் சேனலை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரியுது. அதுக்காக நான் கரெக்டாக இருப்பேன், இருக்கணும், அவ்வளோதான்.
இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.